இன்னைக்கு rahulganthi எதிர்கட்சி தலைவராக இருந்து அமெரிக்காவில் போய் இடஒதுக்கீட்டு ஒழிப்புன்னு பேசியிருக்கார். அவங்க அப்பா ராஜீவ்காந்தி வந்து ஆறு ஒன்பது தொண்ணூறுல நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கார். காக்கா கல்லேல்கர் கமிஷன் ரிஜெக்ட் ஆன உடனே முதலமைச்சர் மாநாடு போட்டு எல்லா முதலமைச்சருக்கும் லெட்டர் எழுதுறாரு ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில். என்ன எழுதுறாருன்னா, இடஒதுக்கீட்டு ஜாதியின் அடிப்படையில் தராதீங்க, பொருளாதார அடிப்படையில் தரணும். அதனால் அவங்க தாத்தா சொன்னது, அவங்க அப்பா சொன்னது rahulganthi அமெரிக்காவில் போய் சொல்லியிருக்கார். இதில் ஒன்றும் ஆட்சியப்படுறதுக்கு இல்லை. காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திக்விஜய் சிங், கர்நாடக மாநில ராஜ்யசபா எம்பி ஹரிபிரசாத், தமிழகத்தைச் சேர்ந்த திருச்சி சிவா. உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், திமுகனுடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு எல்லாம் எடுத்து பாருங்க. தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துக்கு அரசியல் அமைப்பு சட்ட அந்தஸ்து கொடுக்கணுங்கிறது அவங்களுடைய கோரிக்கை. இந்த மூணு எம்பி வெட்டு தீர்மானம்னு சொல்லுவோம், அட்ஜர்ன்மெண்ட் மோஷன்ஸ் கொண்டு வந்து பெண்ணை நியமிக்க வேண்டும், சிறுபான்மையை நியமிக்க வேண்டும் கொண்டாடுறாங்க. narendramodi தான் அம்பேத்கருக்கு பெருமை சேர்த்தவருடைய காங்கிரஸ் அல்ல. எஸ்சி மக்களை பொறுத்தவர்களும் இன்னைக்கு போ போற்றி புகழ வேண்டியவர்கள் அம்பேத்கருக்கு. அந்த அம்பேத்கரை மதித்ததும் பிஜேபி தான். எஸ்சி எஸ்டி ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறுல narendramodi அரசு தானே கொண்டு வந்து ஜாமீனே கொடுக்க முடியாது, குற்றம் புரிந்தாங்கன்னா ஜாமீனே கொடுக்க முடியாதுன்னு செக்ஷன் எயிட்டீன் இன்ட்ரடியூஸ் பண்ணதே narendramodi அரசு தானே. இன்னைக்கு வரும் தமிழ்நாட்டை ஆளுகிற திராவிட அரசுகள் அதை செய்யவே இல்லை. விஜயன் கேஸ் போட்டிருக்கார், அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு தப்பு, இன்னும் கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. அது என்னைக்கு வெடிக்கும்னு தெரியலிங்க. மாநில அரசு தான் எடுக்க முடியும். ஏன் வந்து சித்தராமையா காங்கிரஸ் இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, சித்தராமையா எடுத்துட்டார்ல, ஏன் அந்த அறிக்கை வெளியிடாம வச்சிருக்காங்க? thirumavalavan உடைய கட்சியில, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நீ உறுப்பினர் ஆகணும்னா ஆல்கால் சாப்பிடவில்லைன்னு ஒரு சான்றிதழ் கொடுக்க வேண்டும் என்று நிபந்தனை வச்சு அவங்க கட்சியில் இருக்கிற பூரா பெண்களை ஆண்களை குடிக்காம பண்ணிட்டாருன்னா அவர் ஒரு முன்னுதாரணமாக இருப்பார். சார், அது இந்த கவர்மெண்ட்டே மூணு பேர் நடத்துகிற கவர்மெண்ட்டு, திரு ஸ்டாலின், udhayanithi ஸ்டாலின், சபரீசன். என்ன காரணத்தினால் நிற்கிறாங்கிறது அந்த மூவர் அணிக்கு தான் தெரியும்.
Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் நாடாளுமன்ற எம்பியும் தமிழ்நாடு பாஜக செய்தி தொடர்பாளருமான ஓபிசி அணி மாநில செயற்குழு உறுப்பினர் திரு கார்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
ஆனால் உங்களுக்கும் தமிழ்நாடு நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ அமெரிக்காவில் சென்று rahulganthi பேசியது பல விவாதத்தை வந்து ஏற்படுத்தி சார். அதுல குறிப்பா இடஒதுக்கீடு எதிர்க்கான கரு கருத்தை வந்து தெரிவிச்சது எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
rahulganthi அவர்கள் வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் கூட. அவர் வெளிநாட்டில் சார்ஜியா பல்கலைக்கழகத்தில் சென்ற பத்து பதினொன்று தேதியில் மாணவர்களிடையே பேசுகிற போது இதர பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை தப்பாக பயன்படுத்துகிறாங்க, நாங்கள் வந்து அதை நீக்கிறோம்னு பேசியிருக்கார். அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம், இடஒதுக்கீட்டிற்கு ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்த காலத்திலிருந்து இதர பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டிற்கு அவங்க காங்கிரஸ், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லாருமே எதிர்பார்த்தா இருந்திருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொன்னால் நல்லாயிருக்கும். இந்த நாடு சுதந்திரம் அடைந்து அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அமலுக்கு வருது. அன்னைக்கு இந்த நாட்டில் வாழ்கிற எஸ்சி எஸ்டிஆருங்கிற பட்டியல் இருந்தது. Constitutional S C order con nineteen fifty, constitutional S T order nineteen fifty. இதர பிற்படுத்தப்பட்டவர் யார்? அரசியலமைப்பு சட்டத்தில் அம்பேத்கர் அருமையான ஒரு ப்ரொவிஷன் கொண்டு வந்தார். Article three forty one, three forty sub clause one. அதில் இந்திய அரசாங்கம் ஒரு ஆணையம் அமைத்து, தேசிய ஆணையம் அமைத்து யார் பிற்படுத்தப்பட்டோர் என்பதை அடையாளம் கண்டு அவருடைய அவருடைய முன்னேற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த ஆணைய அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் சொல்லி. ஆனால் ஜவஹர்லால் நேரு அதை செய்யறதில்லை. அம்பேத்கர் வந்து இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு தன்னுடைய மத்திய சட்ட அமைச்சர் பதவியிலிருந்து விலகிறார். பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஏன் விலகணுங்கிறதுக்கு ஒரு பத்து காரணம் சொல்றார். அதில் ஒன்று, இந்த நாட்டில் வாழ்கிற பெரும்பான்மை சமுதமா சமுதாயமான பிற்படுத்தப்பட்டோரை அடையாளம் காணவும் அவருடைய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் இந்த அரசாங்கம் தவறிவிட்டதுன்னு குற்றச்சாட்டு சொல்றார். அது பெரிய பிரச்சனையாக நாடு முழுவதும் விவாதிக்கப்படுகிறது. உடனே ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாரு, இருபத்தி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல காக்கா கல்லேல்கர் தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க. அந்த கமிஷன் நாடு பூரா போய் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ஜாதிகள் பிற்படுத்தப்பட்டோர், அதில் எண்ணூற்றி முப்பத்தேழு பேர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு அறிக்கையை தாக்கல் பண்ணுறாங்க இருபத்தி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில். ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாரு, அந்த அறிக்கையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி ரெண்டு சபையிலையும் வைக்கிறாங்க, பாராளுமன்றத்தினுடைய ரெண்டு சபை. விவாதிக்காம எந்த விதமான காரணம் இல்லாமல் பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ரிப்போர்ட் வாஸ் ரிஜெக்டட். அதோட ஓபிசி பற்றின சப்ஜெக்ட் முற்றுப்புள்ளி ஆயிடுது. ஜவஹர்லால் நேரு இருபத்தி ஏழு அஞ்சு அறுபத்தி நாலு வரை பதினாறு ஆண்டு காலம் ஒன்பது மாதம் பிரதமர். இந்திரா காந்தி இருபத்தி நாலு ஒன்று தொண்ணூத்தாறு முதல் இருபத்தி நாலு மூணு எழுபத்தேழு வரை அவங்க முதல் பீரியடில் பதினோரு வருஷம் ரெண்டு மாதம் பிரதமராக இருக்காங்க.
அவங்க பேர்லேயுமே இதை பற்றி இந்த காக்கா கல்லேல்கர் கமிஷன் ரிஜெக்ட் ஆனதுக்கப்புறம் எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மொரார்ஜி தேசாய் பிரதமராகிறார். அவர் தான் அறிவிக்கிறார் நாடாளுமன்றத்தில், இரண்டாவது தேசிய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் அமைக்க போகிறோன்னு சொல்லி இருபது பன்னெண்டு எழுபத்தெட்டில் ஒன்று ஒன்று எழுபத்தொம்பதில் அமல்படுத்தப்படுகிறது. அந்த ஆணையம் நாடு முழுதும் போயிங்க மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூ நாற்பத்தி மூணு ஜாதியினர் பிற்படுத்தப்பட்டவர்கள், அவங்க ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்காங்க. அவங்களுக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் கொடுக்கணும்னு சொல்லி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு எண்பதில் அறிக்கை தாக்கல் பண்ணுறார். இந்த நாட்டில் வாழ்கிற பிற்படுத்தப்பட்டவருடைய துரதிருஷ்டம் பதினாலு ஒன்று எண்பதில் இந்திரா காந்தி ரெண்டாவது முறை பிரதமராக வந்துடுறாங்க. அவங்க இருந்த முப்பத்தி ஒன்று பத்து எண்பத்தி நாலில் இறக்குற அன்னைக்கு அது வரையிலும் சரி, எண்பத்தி நாலில் ராஜீவ்காந்தி பிரதமராகிறார். அவர் வந்து ரெண்டு பன்னெண்டு எண்பத்தொம்பது வரையில் இருக்கார். அந்த இந்த ரெண்டு பேர்த்துடைய பேரில் மண்டல் கமிஷன் அறிக்கை தொடரல, தொட்டு பார்க்கல, ஒன்றும் செய்யல. எண்பத்தி ஒன்பதில் விபி சிங் பிரதமராகிறார். அவர் ஏழு எட்டு தொண்ணூறில் நாடாளுமன்றத்தில் இந்த அறிக்கையை தாக்கல் செய்து இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வழங்குகிறேன்னு அறிவிக்கிறார். பதிமூணு எட்டு தொண்ணூறு அது சட்டமாகுது. நாடு முழுதும் பெரிய பிரச்சனை. காங்கிரஸ் கட்சியினுடைய தூண்டுதலில் ஐம்பத்தி எட்டு பேர் மரணம் அடைகிறான் போராட்டத்தில். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் செல்ஃப் இமோலேஷன் தற்கொலை முயற்சி, நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் சீமடை ஊத்துறது, பல மற்ற இதர வகையில் சூசைட் அட்டம்ப்ட்ஸ். இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கையில் பாராளுமன்ற விதி நூற்றி தொண்ணூற்றி மூணு படி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து லோக்சபாவில் விவாதம் நடக்குது. அந்த விவாதத்தில் பங்கு பெற்று இந்திரஜித் குப்தா, சோம்நாத் சட்டர்ஜி போன்றவர்கள்லாம் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டை வரவேற்று பேசுகிறாங்க. ஆனால் நம்முடைய துரதிருஷ்டம் ஆறு ஒம்பது தொண்ணூறு லோக்சபாவில் பேசின ராஜீவ்காந்தி ரெண்டரை மணி நேரம் பேசுகிறார். மிக கடுமையாக மண்டல் கமிஷன் எந்த பிரயோசனமும் இல்லை. He mentioned that Mandal Commission report is worthless and should be thrown away. V P Singh வந்து ஜாதியினால நாட்டை துண்டாடுறான்னு பேசுகிறார். இவர் பேசுனோடனே சோம்நாத் சட்டர்ஜி கேட்குறாரு, பத்து வருஷம் உங்கள்கிட்ட தான் இருந்த ரிப்போர்ட்டு, நீங்கள் தூக்கி எறிஞ்சிருக்கலாமில்ல அப்படின்னு. அது வந்து மிக கடுமையாக இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டை எதிர்த்து பேசிய ஒரே அப்போ அவர் எதிர்க்க இன்னைக்கு rahulganthi எதிர்கட்சி தலைவராக இருந்து அமெரிக்காவில் போய் இடஒதுக்கீட்டை ஒழிப்புன்னு பேசியிருக்கார். அவங்க அப்பா ராஜீவ்காந்தி வந்து ஆறு ஒம்பது தொண்ணூறில் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கார். காக்கா கல்லேல்கர் கமிஷன் ரிஜெக்ட் ஆன உடனே முதலமைச்சர் மாநாடு போட்டு எல்லா முதலமைச்சருக்கும் லெட்டர் எழுதுறார் ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில். என்ன எழுதுறாருன்னா, இடஒதுக்கீடு ஜாதியின் அடிப்படையில் தராதீங்க, பொருளாதார அடிப்படையில் தரணும். அதனால் அவங்க தாத்தா சொன்னது, அவங்க அப்பா சொன்னது rahulganthi அமெரிக்காவில் போய் சொல்லியிருக்கார். இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதற்கு மேலே இடஒதுக்கீடு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் பல பேரை வச்சு வாக்கு வழக்கு தாக்கல் செய்யுது சுப்ரீம் கோர்ட்டில். அதில் இந்திரா சஹானி வழக்கத்தை லீடிங் கேஸாக எடுத்துக்கிறாங்க. அந்த வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் வந்து பதினாறு ஒன்று தொண்ணூற்றி ரெண்டில் இடஒதுக்கீடு செல்லும், ப்ரொவைடட் ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் பிற்படுத்தப்பட்டோர் நலனை கண்காணிப்பதற்கு. கிரிமி லேயர் முறை, கிரிமி லேயர்னா பிற்படுத்தப்பட்டவர்களை முற்படுத்தப்பட்டவர்கள், ஃபார்வேர்ட்ஸ் எமாங் பேக்வேர்ட்ஸ், அவங்களுக்கு இடஒதுக்கீடை தவிர்க்கணும். இந்த ரெண்டு காரியம் முக்கியமாக செய்ய வேண்டும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வலியுறுத்துது. தொண்ணூற்றி மூணில் நரசிம்மராவ் வந்து பதினாலு எட்டு தொண்ணூற்றி மூணில் நரசிம்மராவ் வந்து தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கிறார். அந்த ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை. உதாரணத்துக்கு சரத் ஒரு பெட்டிஷன் எனக்கு அனுப்புகிறார். நான் ஓபிசி, எனக்கு வர வேண்டிய வேலையை வேற ஒருத்தர் கொடுத்துட்டாங்க, தேசிய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் விசாரிக்க வேண்டும் நீங்கள் அனுப்புனீங்கன்னா, நான் அந்த கமிஷனில் ஆறு வருஷம் ஒர்க் பண்ணேன் எஸ் எ மெம்பர், ரெண்டு பீரியடு. எங்களுக்கு வர ரிப்போர்ட் பூரா நாங்கள் எஸ்சி கமிஷனுக்கு தான் அனுப்ப முடியும், நாங்கள் விசாரிக்க முடியாது. ஏ கமிஷன் வித்தவுட் பவர். எல்லாரும் பலமுறை நான் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கேன், டாக்டர் மன்மோகன் சிங்கிட்ட பலமுறை எடுத்து சொல்லியிருக்கோம். எங்களுடைய ஆணையத்தினுடைய தலைவர் எம் என் ராவ், நம்முடைய அப்போதைய உள்துறை அமைச்சர் சிதம்பரத்தை, டிஓபிடி மினிஸ்டர் நாராயணசாமியெல்லாம் சந்தித்து இந்த தேசிய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்துக்கு அரசியலமைப்பு சட்ட அந்தஸ்து கொடுங்க, பவர்ஸ் கொடுங்க. அவங்க நடவடிக்கை எடுக்கலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்முடைய narendramodi பிரதமர் ஆகிறார். நாங்கள் வந்து தேசிய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தின் சார்பில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பார்த்து அவருக்கு அறிக்கை கொடுக்குறோம். இந்த மாதிரி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்குது. ஏன்னா தேசிய தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையத்திற்கு அவங்க வேலையே முடிக்க முடியல, பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணைய ஒர்க்கை எப்படிங்க பண்ணுவாங்க? அதனால ஆணையத்துக்கு அதிகாரம் கொடுக்கணும்னு narendramodi அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, ஏன்னா அது கான்ஸ்டியூஷன் திருத்தம் செய்து தான் பண்ண முடியும், கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். நூற்றி இருபத்தி மூணு அமெண்ட்மெண்ட் பில் நூற்றி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணுறார். அதில் வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு எம்பிகள் கலந்து கொண்டதில் முந்நூற்றி அறுபது பேர் ஆதரிக்கிறாங்க. அதில் சோனியா காந்தி, rahulganthi எல்லாம் ஆதரிக்கிறாங்க. அடுத்த நாள் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினேழுல ராஜ்யசபாவில் வருது. ராஜ்யசபாவில் என்ன பண்ணிடுறாங்க, எல்லா பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை, அதனால் எல்லாரும் சத்தம் போட்டு செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்ட செலக்ட் கமிட்டி பூபேந்தர் யாதவ் தலைமையில் அமைக்கப்பட்டு அந்த கமிட்டி எல்லாத்தையும் விசாரிக்குது. நான் அதில் எவிடன்ஸ் கொடுத்தேன், நான் சாட்சி கொடுத்தேன். பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அறிக்கை தாக்கல் பண்ணி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு விசாரணைக்கு வருது. கொடுமை என்னன்னா, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திக்விஜய் சிங், கர்நாடக மாநில ராஜ்யசபா எம்பி ஹரிபிரசாத், தமிழகத்தைச் சேர்ந்த திருச்சி சிவா. உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், திமுகவுடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு எல்லாம் எடுத்து பாருங்க. தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அரசியல் எம்பி சட்ட அந்தஸ்து கொடுக்கணுங்கிறது அவங்களுடைய கோரிக்கை. இந்த மூணு எம்பி வெட்டு தீர்மானம்னு சொல்லுவாங்க, அட்ஜர்ன்மெண்ட் மோஷன்ஸ் கொண்டு வந்து பெண்ணை நியமிக்க வேண்டும், சிறுபான்மையை நியமிக்க வேண்டும் கொண்டாடுறாங்க. புபேந்தர் யாதவும் அருண்ஜேட்லி பதில் சொல்றாங்க, பெண்களுக்கு தனி ஆணையம் இருக்கு, சிறுபான்மையருக்கு தனி ஆணையம் இருக்கு, பெண்களை வேணா சேர்மனா வேணாலும் போடுறோம், தயவுசெய்து இந்த மசோதா பாஸ் பண்ண விடுங்கன்னு. மசோதா தோற்க தோற்கடிக்கப்படுகிறது. இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து பெரிய பாதிப்பு. மீண்டும் one nought two of two thousand eighteen கொண்டு வந்து narendramodi யும் அமித்ஷாவும் இந்த மசோதாவை நிறைவேற்றி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கப்படுகிறது. At par with S C commission. S C கமிஷனுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்குதோ அந்த அதிகாரங்கள் அத்தனையும் இதர பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் கடந்த கால காங்கிரஸ் வந்து த்ரோட் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிர்பார்த்தா இருந்திருக்குது. அது மட்டுமல்ல, எஸ்சி மக்களை பொறுத்தவரையிலும் அண்ணல் அம்பேத்கர் இந்தியா உலகத்திலேயே தலை சிறந்த அரசியலமைப்பு சட்டத்தை தந்தவர். அவர் வந்து ஐம்பத்தொன்னுல விலகுனதுக்கு அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல அவர் தேர்தலில் போட்டியிடுறார் மும்பையில். இந்த ரெண்டு தேர்தலையும் காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்தி ஜவஹர்லாலே பிரச்சாரம் பண்ணி தோற்கடிக்கிறார். ஆனால் narendramodi தான் அவருடைய நூற்றி இருபத்தைந்தாவது பிறந்த நாளில் பஞ்ச திருத்தலங்கள், அவர் பிறந்த இடம், வாழ்ந்த இடம், படித்த இடம், மறைந்த இடம், அவர் தானம் செய்யப்பட்ட இடத்துல பல்லாயிரம் கோடி ரூபாயில பஞ்ச திருத்தலங்களை கட்டியிருக்கார். அதே மாதிரி அம்பேத்கர் இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் வந்து பாராளுமன்றத்துக்கு பக்கத்தில் தொண்ணூற்றி ரெண்டில் அடிக்கல் நாட்டினது, திறக்கப்படவே இல்லை. மோடி தான் அதை வந்து முழுமையாக நிதி ஒதுக்கி கட்டி திறந்து வச்சிருக்கார். பி மேப் கொடுக்கப்பட்டிருக்கிறது. narendramodi தான் அம்பேத்கருக்கு பெருமை சேர்த்தவருடைய காங்கிரஸ் அல்ல. எஸ்சி மக்களை பொறுத்தவர்களும் இன்னைக்கு போ போற்றி புகழ வேண்டியவர்கள் அம்பேத்கருக்கு. அந்த அம்பேத்கரை மதித்ததும் பிஜேபி தான். இதுதான் கடந்த கால வரலாறு.
அதனால எதிர்கட்சி தலைவர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, எஸ்சி எஸ்டி மக்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு வந்துட்டு சரியா கொடுக்கறது இல்ல, எதுலையுமே வந்துட்டு எஸ்சி எஸ்டி மக்கள் வந்துட்டு கலந்துக்கிறதே இல்லை, அவங்க நிராகரிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து rahulganthi வச்சுட்டு தான் வர்றாரு இந்தியால. எப்படி பாக்குறீங்க சார்?
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு காங்கிரஸ் ஆண்ட போது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே அவங்க தானே வராங்க. அந்த பத்து வருஷத்தில் என்ன அவங்க கொடுத்தாங்க, பிஜேபி என்ன கொடுக்காம போயிடுச்சுங்க. தவறு குறிப்பிட்டு சொல்லணும். எஸ்சி எஸ்டிக்கு வந்து அந்த கமிஷன், கான்ஸ்டியூஷனல் கமிஷன், அந்த கமிஷன் வந்து கடுமையாக விசாரித்து தண்டிக்கக்கூடியது. பாதிக்கப்படுறவங்க அங்கே போகிறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு எல்லா பொதுத்துறை நிறுவனங்களிலும் வங்கிகளிலும் இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கே டெல்லியில் வந்து இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு, மீதி இருக்கிற எஸ்சி எஸ்டி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீட்டை முழுமையாக கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்றும் அந்த இடஒதுக்கீடு யாரும் மாற முடியாது, மாற்ற முடியாது. அதாவது எஸ்சி எஸ்டியினுடைய ஆக்ட்லேயே எஸ்சி எஸ்டி ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறில் narendramodi அரசு தானே கொண்டு வந்து ஜாமீனே கொடுக்க முடியாது, குற்றம் புரிந்தாங்கன்னா ஜாமீனே கொடுக்க முடியாதுன்னு செக்ஷன் எயிட்டீன் இன்ட்ரடியூஸ் பண்ணதே narendramodi அரசு தானே. அவர் தவறாக சொல்கிறார்.
அதே போல இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு மத்திய அரசு ஒத்துழைப்பு தர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதே குற்றச்சாட்டு வச்சுட்டு வராங்களே, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு எடுக்க முடியாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஹோம் மினிஸ்டர் சிதம்பரம் இருக்கும்போது இரண்டு மூன்று முறை நானும் எங்கள் சேர்மன் எம் என் ராவெல்லாம் சந்தித்தோம். அவர் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி சொன்னார். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஜாதி பக்கத்து மாநிலத்துக்கு போனீங்கன்னா ஃபார்வேர்டாக இருக்கா. உதாரணத்துக்கு நான் கொங்கு வெள்ளாள கவுண்டர். நான் வந்து தமிழ்நாட்டில் ஸ்டேட்டில் பிசி, சென்ட்ரல் ஓபிசி. பாண்டிச்சேரி, கன்னிகோயில், கடலூர் தாண்டிங்கன்னா ஸ்டேட்டில் பிசி, சென்ட்ரலில் ஃபார்வேர்டு. இப்படி கொங்கு வெள்ளாள கவுண்டர் கம்யூனிட்டி ஓபிசின்னு இந்தியா முழுவதும் அறிவிக்க முடியும். ஜாட் என ஒம்பது மாநிலங்களில் மெஜாரிட்டியாக இருக்கான். ராஜஸ்தானில் மட்டும் ஓபிசி, மீதி மாநிலங்கள் ஃபார்வேர்டு. அதை விட ஒவ்வொரு ஜாதியில், இப்போ என்னோட ஜாதி கொங்கு வெள்ளாள கவுண்டர் எடுத்துக்கிட்டா பதினாறு பிரிவு இருக்கான். வெறும் கவுண்டர் போட முடியாது, நரம்பு வெட்டி கவுண்டர், நாட்டு கவுண்டர், அது மாதிரி நிறைய இருக்காங்க. ஜாட்டில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வேரியன்ட்ஸ் இருக்கான். குறைச்சதுக்கு சின்னதல்லங்க, ஐயாயிரம் வேரியன்ட்ஸ். மாநில அரசாங்கம் தான் எடுக்க வேண்டும். அந்த அறிக்கையை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளும். அதற்கான செலவையும் மத்திய அரசாங்கம் கொடுத்துரு. உதாரணம் ரெண்டாயிரத்தி பத்தில் மகாராஷ்டிராவில் மராட்டாவுக்கு பதினாறு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதை சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடந்தது. அந்த கேஸில் மிக தெளிவாக எந்தெந்த மாநிலங்கள் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டு தாண்டி இருக்காங்களோ அவனெல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து குவான்டிஃபைல் டேட்டா கொடுக்கணும். இன்னைக்கு வரும் தமிழ்நாட்டை ஆளுகிற திராவிட அரசுகள் அதை செய்யவே இல்லை. விஜயன் கேஸ் போட்டிருக்கார், அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு தப்பு. இன்னும் கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. அது என்னைக்கு வெடிக்கும்னு தெரியலிங்க. மாநில அரசு தான் எடுக்க முடியும். ஏன் வந்து சித்தராமையா காங்கிரஸ் இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, சித்தராமையா எடுத்துட்டார்ல, ஏன் அந்த அறிக்கை வெளியிடாம வச்சுருக்காங்க? மாநில அரசு தான் எடுக்கணும், மத்திய அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளும். அது தெளிவாக சொல்லியிருக்காங்க. மத்திய அரசாங்கம் வந்து என்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது மத்திய அரசாங்கம் எடுக்கிறதுங்கிறது அமித்ஷாவும் சொல்லியிருக்காரு, மோடியும் சொல்லியிருக்காரு, மற்ற அமைச்சர்களும் சொல்லியிருக்காங்க. தாராளமாக மாநிலங்கள் எடுக்கட்டும், அதுக்கான செலவை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும், அந்த அறிக்கை அப்படியே ஏற்றுக்குவாங்க.
இல்ல, மாநில அரசு தான் எடுக்க அதிகாரம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க சார். ஆனா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாருன்னா கடிதம் தான் மத்திய அரசு எழுதிட்டு இருக்காங்க, அவங்க அனுமதி தர மறுக்கிறாங்க.
தப்புங்க. எனக்கு அந்த ரெண்டாயிரத்தி பத்து ஜட்ஜ்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மராத்தா கேஸில் சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டே எனக்கு பார்க்காமல வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பொறுத்து thirumavalavan அறிக்கை கொடுத்துருக்காரு, அதை பொறுத்து அன்புமணி ராமதாஸ் தெளிவாக அறிக்கை கொடுத்துருக்கார்.
மாநில அரசாங்கம் இந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து குவான்டிஃபையல் டேட்டா என்னங்கிறத சுப்ரீம் கோர்ட்டில் ஒப்படைக்காத பட்சத்தில் இடஒதுக்கீட்டுக்கே பாதிப்பு வந்துடும், எடுக்க வேண்டும் சொல்லி இவங்க அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. பழியை தூக்கி ஷிஃப்டிங் ஆஃப் the burden இதில் என்ன இருக்குங்க?
தமிழக அரசியல் குறித்து பேசலாம் சார். thirumavalavan அவர்கள் இன்றைக்கு வந்துட்டு மாநாடு நடத்த இருக்கிறார் சார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அந்த கள்ளச்சாராயம் எதிர்த்து போதை மற்றும் மது ஒழிப்பு எதிரான மாநாடு சார். இதில் எப்படி பேசுவார் நினைக்கிறீங்க சார்?
அதாவது வந்து அவர் எடுத்திருக்க முயற்சி வரவேற்கத்தக்கது, நான் தப்புன்னு சொல்ல முடியாது. காரணம், இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் போதை பழக்கம் ரொம்ப கடுமையாக இருக்குது. அதே மாதிரி டாஸ்மாக் கடைக்கு இளைஞர்கள் பெண்கள் போகிறது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அதில் எடுத்திருக்க முயற்சி அவர் ஒரு வேலை நல்லா செய்யணும். மற்ற கட்சியிலிருந்து மாறுபட்ட கட்சின்னு காட்டுவதற்கு திருமாவளவனுடைய கட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நீ உறுப்பினர் ஆகணும்னா ஆல்கால் சாப்பிட்றதில்லைன்னு ஒரு சான்றிதழ் கொடுக்க வேண்டும் என்று நிபந்தனை வச்சு அவங்க கட்சியில் இருக்கிற பூரா பெண்களை ஆண்களை குடிக்காம பண்ணிட்டாருன்னா அவர் ஒரு முன்னுதாரணமாக இருப்பார்.
செயல்படுத்துவாருங்களா சார்? அது
அது அவர் கையில் தான் இருக்குது. இது வந்து அதாவது வந்து அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் ஸ்டேட் சப்ஜெக்ட், ஸ்டேட்டு தான் அதை முடிவு பண்ணணும். மதுபான ஆலை நடத்துறது ஸ்டேட் அரசியல்வாதி, டாஸ்மாக் நடத்த கடை நடத்துறது மதுபான அரசியல்வாதி. அப்படி இருக்கும்போது மத்திய அரசே மத்திய அரசே மதுபானத்தை மூடுன்னு பேசிட்டு இருக்கிறது அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாது. கொள்கை ரீதியாக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இதை பயன்படுத்த வேண்டும்.
நடக்கக்கூடிய மாநாட்டிலையும் மத்திய அரசு தான் விமர்சிச்சு பேசுவார் நினைக்கிறீங்களா எப்படி சார்?
இல்லை, மத்திய அரசாங்கம் விமரி விமர்சிப்பதற்கு இது ஒரு ஆயுதமாக அவர் பயன்படுத்திக்கிட்டார்னா அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறவர் அவர் தவறு பண்றாருன்னு தான் நினைக்க முடியும்.
ஓகே. ஆ சிறையிலிருந்து வெளியில வந்த செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை துறை வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இது எப்படி செயல்படுத்துவார் நினைக்கிறீங்க சார் மீண்டும்?
அதாவது வந்துங்க, நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கரூர் மாவட்டத்தில் நடந்த கூட்டத்தில் செந்தில் பாலாஜி குற்றம் செய்தவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் சிறைக்கு அனுப்புவோம்னு சொல்லி பேசுறார். இன்னும் சொல்ல போனால் இந்த கேஸில் கம்ப்ளைண்டே திமுக ஆட்கள் தான். ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்திருக்கார், நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்திருக்கார், போய் கையெழுத்து போடணும்னு. உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். காமராஜர் ஒன்பது ஆண்டு ஜெயிலுக்கு போனவர், ஒன்பது ஆண்டு இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். பெரியார்கிட்ட ரொம்ப மிக மரியாதை உடையவர். ஏதாவதுனா வீரமணி அனுப்பி வீரமணி தான் போய் சொல்லுவார். ஒரு முறை வீரமணி போகிறார், தம்பி என்ன ஏதாவது ஐயா சொல்லி விட்டாங்களான்னு கேட்குறாரு. உடனே வீரமணி சொல்லுவார், ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பேரை சொல்லி அவரை அமைச்சராக்குங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க. அதுக்கு பெரிய காமராஜர் சொன்னது, அவர் வந்து பர்மிட் வச்சிருக்கார், லிக்கர் பர்மிட். அந்த காலத்தில் லிக்கர் பர்மிட் இருக்கிறவங்க தான் குடிக்க முடியும். லிக்கர் பர்மிட் வச்சிருக்காரு. அந்த லிக்கர் பர்மிட்டை ரத்து பண்ண சொல்லுங்க, நான் கொடுக்குறேன்னு. அதாவது மது அருந்துவதே குற்றம்னு சொல்லி அப்புறம்தான் ஒவ்வொரு எம்எல்ஏவும் என்ன பழக்க வழக்கங்கிற காமராஜ் தெரிஞ்சு வச்சு அந்த எம்எல்ஏ வந்து லிக்கர் பர்மிட்டை ரத்து பண்ணாதான் அவருக்கு அமைச்சர்னு சொல்லி, அந்த மாதிரி இந்த மாநிலத்தில் இன்னும் சுப்ரீம் கோர்ட் நிபந்தனை ஜாமீன் விதித்த ஒருவருக்கு மீண்டும் அமைச்சர் கொடுக்குறாருன்னா இந்த அமைச்சருடைய தராதரத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆஹ் ஒரு சிலர் வந்து விலக்கி வைக்கிறதா சார் திமுக இப்போவே? ஏன்னா பொன்முடி அவர்கள் மிக நெருக்கமாக இருந்தார். அரசியல் கட்சியை தாண்டி திமுக குடும்பத்திற்கு, ஸ்டாலின் அவர்களின் குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக இருந்தார். அவர்கிட்ட இருந்த உயர்கல்வித்துறை வந்துட்டு இப்ப பிடுங்கப்பட்டு அவருக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இது இந்த கவர்மெண்ட்டே மூணு பேர் நடத்துகிற கவர்மெண்ட்டு. திரு ஸ்டாலின், udhayanithi ஸ்டாலின், சபரீசன். என்ன காரணத்தினால் நீக்கிறாங்கன்னா அந்த மூவரணிக்கு தான் தெரியும். மூவரணி தான் வந்து ஏதோ ஒரு காரணம் வச்சு தான் நீக்கியிருப்பாங்க. எங்கள் ஊர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த கைல்வழி, எங்கள் ஊரை சேர்ந்து அவங்க தாழ்த்தப்பட்டவர்னால தான் அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி டம்மி போஸ்டில் கொடுத்துருக்காங்க. மனித வளம்னு, மனித வளம் எங்கே இருக்குது? மனித வளம் மேம்பாடு இங்கே எங்கே இருக்குது? ஒரு தாழ்த்தப்பட்ட தேவேந்திர குல வெள்ளாள சமுதாயத்தை சேர்ந்த அந்த பெண் பட்டாதாரி ஆசிரியராக இருந்தவர், அவருக்கு அவரை வந்து அவர்கிட்ட இருக்க அந்த படையை பிடிங்கியிருக்காங்க. அதெல்லாம் தவறு
சார், என் மீது வரக்கூடிய விமர்சனம் பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய செயல்பாடுகள் மூலமா பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி துணை முதல்வராக பொறுப்பேற்றுள்ள udhayanithi ஸ்டாலின் வந்துட்டு பதில் கொடுக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
சார். அவர் அப்படி பண்ணி அவருடைய செயல்பாட்டினால குவாலிஃபைடு, தகுதியுடையவர் அப்படின்னு நிரூபித்தா என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். காரணம், அவர் எங்கள் ஊர் மாப்பிள்ளை. அவருடைய மனைவி வந்து ஞானமுத்தையான்னு எங்கள் ஊரில் சிஎஸ்சி சர்ச்சில் இருந்தார் பா பாதிரியார். அவருடைய பேத்தி தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கார். அது எங்கள் ஊருக்கே ஒரு பெருமை தான். அதனால் அவர் அப்படி இளைஞர், அந்த மாதிரி தன்னை திருத்தி கொண்டு தன்னை மாற்றிக்கொண்டு நேர்மையான அரசாங்கத்தை தருவார்னா நம்ம பாராட்டலாம்.
தொடர்ந்து பேசும். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
உங்களுக்கும் உங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வருகிற சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.